அவ்வளவுதான் தெரிசுமக்கு அப்படின்னு போயிருவாங்க.
மாதவா, அப்படி கதையான மனசுல நிக்காம இருந்தாலும் அந்த கதையை அந்த காதால கேட்டோம்னா அதுவே ஒரு புண்ணியமா.
ஒரு பொண்ணியமா. ஆமாங்க.
அதற்கும் ஒரு கதையா நான் சொல்லியிருக்காங்க.
எப்படி எப்படிங்க?
எப்படி தெரியுமா? இதோ வாரியார் சாமி மகாபாரத கதையை வந்து இதை கேளப்பா.
சொல்லுங்க சராசி கடவுளே.
மகாபாரத கதையை வந்து நடத்திட்டு இருக்காரு. சொற்பெழுவான அவர் செஞ்சுட்டு இருக்கும்போது மகாபாரத கதையை அப்பொழுது ஒரு பெரிய ஒரு அதாவது வயசான ஒரு அம்மா தினமும் வந்து அந்த மகாபாரத கதையை கேட்கறதுக்கு போவாங்க. போயிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
கூலி வேலைக்கு போவாங்க.
சரிங்க.
என்ன வேலை?
என்ன வேலை?
மண் சுமக்கிற வேலை.
ஓ, மண் சுமக்கிற வேலை.
ஆமா, அப்படி மண் சுமக்கிற வேலைக்கு போயிருக்க அந்த கூலிக்கு போயிட்டு இருக்க அந்த அம்மா தினமும் வந்து அந்த மகாபாரத கதையை போய் கேட்பாங்களாம்.
ஆமா. சரி.
கேட்டுட்டு வந்து விடிஞ்சு வேலைக்கு போனா விடிய விடிய அங்க போய் நாடகம் பார்த்துட்டு அந்த கதையை கேட்டுட்டு விடிஞ்சு போனா தூங்கிட்டே வேலை செய்வாங்களாட்டுங்குது.
ஓஹோ.
அப்படி தூங்கிட்டே வேலை செய்யும் போது அப்ப அங்க அந்த அந்த முதலாளி இருக்காருல்ல, அவர் கேட்டாராம், ஏம்மா இப்படி வந்து தூங்கிட்டே வேலை செய்யறே எங்கம்மா போனான்னு சொல்லி கேட்டதுக்கு, இது மாதிரி மகாபாரத கதையை சொல்லிட்டு இருந்தாங்க, அதை கேட்கலான்னு போயிட்டு தான் விடிய விடிய கண்ணு முழிச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல, அம்மா இந்த கதையை கேளுங்கம்மா.
ஆமா. என்னன்னு? சரி. ஏ ஏ
அப்படி அதனாலதான் தூங்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
சரி, தினமும் இப்படி வந்து போயிட்டு போயிட்டு வந்து வேலைக்கு வரும்போது வந்து தூங்குறியே, அப்படி அதுக்கு கதையை போய் கேட்டல என்னதான் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா இப்படி முடிச்சுதான், அது என்னமோ ஒரு கதை சொன்னாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
தினமும் போறேன், அப்ப போய் கேட்கறேன் மகாபாரத கதை கேட்கறேன்னு போறேன், அப்புறம் கதையை கேட்டா தெரியலன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா. ஆமாங்க. சரி.
அதுக்கு உடனே அந்த அம்மா சொன்னது, அந்த அம்மா வந்து மண் சுமக்கமில்ல, அந்த மண் கூட ஒட்டு கூடன்னு சொல்லுவாங்க பாத்தியா?
என்னண்ணே? மண் கூடை. ஆமாங்க. புட்டகை புட்டகை.
ஆமா, இப்பதான் வந்து இரும்பு சட்டி வந்துருச்சு, கார சட்டி.
ஆமா. ஆ, புட்டகை புட்டகை புட்டகை.
அப்பெல்லாம் சரியா விடுறா, அந்த கார சட்டி மாதிரி இருக்கும் இல்லையா அந்த கூடை, அது வந்து இந்த மூங்கில்ல பின்ன கூடை, அந்த மண்ணு சுமந்து சுமந்து அந்த கூடையில எல்லாம் மண் ஒட்டிக்கிச்சு.
ஆ ஆ ஆ. ஆஹா.
அந்த கூடையை அவங்ககிட்ட கொடுத்து ஒரு பக்கத்துல குளம் ஒண்ணு இருந்தது.
கொடுத்தேன். குளம்.
அந்த குளத்துல வந்து அந்த கூடையில தண்ணி மூடுன்னு சொன்னதான்.
சரி.
அவன் வந்து தண்ணி மூண்டுருக்கிறான்.
மூன்று தான்.
அந்த கூடையில தண்ணி மூண்டா தண்ணி நிக்குமா?
நிக்கவே நிக்காதுங்க.
அவன் ஒரு தடவை மொண்டு பார்த்தான், ரெண்டாவது தடவை மொண்டு பார்த்தான், இப்படி நாலஞ்சு தடவை மொண்டு பார்த்தோம்னா கூடை வந்து பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு.
ஆ. மூணு வந்தான். பழுத்துன்னு சுத்தமாயிருச்சுங்க.
ஆனா தண்ணி நிக்கல.
தண்ணி நிக்கிறேன்.
ஆனா கூட அது மாதிரிதான் அந்த மகாபாரத கதை வந்து உங்க மனசுல நிக்குதோ இல்லையோ, இந்த கதையை நீங்க கண்ணால கேட்ட காதால கேட்டாவே அது உங்களுக்கு ஒரு புண்ணியம்.
சுத்தமாயிருச்சு. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எப்படி?
காதால கேட்டாவே புண்ணியம்.
ஆமாம், இது மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மகாபாரத கதையை நாங்க இப்ப நடத்துறோம்.
ஆமாங்க. ஆ.
பவளக்கொடி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய கதையை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இந்த கதை எத்தனை பேருக்கு விடிஞ்சு கேட்டா தெரியும்?
ரொம்ப ஆசைப்பட்டு வச்சுங்க. நல்லா இல்ல நல்லா பாப்பாங்க மவராசம் வீடு அப்படின்னு வச்சேன்.
இல்லப்பா, ரைட்டரா பாக்குறாங்க, தப்புன்னு சொல்ல வரல.
ஆமா.
அது மாதிரி அந்த கதை உங்க மனசுல நிக்குதோ இல்லையோ, அந்த கூட வந்து அந்த பழுச்சுன்னு சுத்தமான மாதிரி இந்த கதையை காதால கேட்டாவே உங்க மனசெல்லாம் சுத்தமாகும்.
நீக்குதோ இல்லையோ. ஆ
பாருங்க,
அதனால விடிய வரைக்கும் இந்த கதையை வந்து
ஏ ஏ
கம்முனு நான் கேட்பேன், கோமாளி கேட்க.
சரி அவரு கேட்காட்டி போதுங்க. அதனால மாதவா, அப்பேரோட மகாபாரத கதையை நாம் காதால கேட்க வேண்டும், கண்ணால் பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஊர் பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து அரும்பாடுபட்டு அயராது உழைத்து கலைகளுக்கெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய Giramiyatherukoothu மகாபாரத கதையை கண்டுகளிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு அருமையான சக்கரை சாதமானது கொடுத்து, ஏய் போதும் என்பது.
ஆ ஆ. சரிங்க. ஒன்றாக சேர்ந்து அழுதாது உழைத்து விளங்கி வரக்கூடிய கண்டி கழிக்க வேண்டும் என்று கொடுத்தேன். ஓய் அன்னதானம்.